இந்த உலகத்தில் நம்மை விட அழகில் சிறந்தவர்கள் இருக்கலாம், நம்மை விட கல்வியில் சிறந்தவர்கள் இருக்கலாம், நம்மை விட பொருளாதாரத்தில் சிறந்தவர்கள் இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் நம்மை விட உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடே கிடையாது. இதற்கு காரணம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வி. 2000 ஆண்டிற்கு முன்பு நம்முடைய தாத்தன் திருவள்ளுவர் நமக்கு கொடுத்த இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு பாருங்க, இந்தியா is a country அப்படின்னு நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம். இந்தியா is a democracy கண்ட்ரின்னு படிச்சிருப்போம். படிச்சிருக்கீங்க இல்லையா? பிள்ளைகள்லாம் இருக்கீங்க, மாணவ மாணவிகள் இருக்கீங்க. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் அந்த ஜனநாயகம் இருக்குதானா? கிடையவே கிடையாது. இந்திய ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்தியா ஒரு நாடு, இந்தியாவில் ஒரே மொழி, ஒரே கொள்கை, ஒரே மதம், ஒரே ஜிஎஸ்டி என்ற கோட்பாடை எடுத்துக்கொள்வதற்காக முயற்சி பண்றாங்க, திணிக்கிறாங்க. ஆனா அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா என்பது நாடு இல்ல, India is not a country. பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கீங்க, யாராவது இந்தியா ஒரு நாடு என்று சொன்னா உரக்க சொல்லுங்க. அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது, பல ஒன்றியங்களின் கூட்டமைப்பே இந்தியா. இந்திய கண்டம் எப்படி இருக்குதோ, ஒரு ஐரோப்பா கண்டம் எப்படி இருக்குதோ, அதே மாதிரி இந்தியா என்பது ஒரு துணை கண்டம். இந்தியா ஒரு நாடு என்று யாராவது சொன்னா உரக்க சொல்லுங்கள், இந்தியா ஒரு நாடே இல்லை. ஒரு நாடு என்றால் ஒரே மாதிரியான மொழி இருக்கும், ஒரே மாதிரியான கொள்கை இருக்கும், ஒரே மாதிரியான மதங்கள் கூட இருக்கும். நீங்க அரபு கண்ட்ரி போனீங்கன்னு வைங்களேன், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் இருக்கும், அரபு மொழி பேசுவாங்க. அமெரிக்கா போனீங்கன்னா அமெரிக்கன் இங்கிலீஷ் பேசுவாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. பாகிஸ்தான் போனீங்கன்னா அங்க வந்து ஒரே மாதிரியான மதம் இருக்கும். இந்தியா அப்படி கிடையாது. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு என்ற ஒரு கலாச்சாரம் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு என்று நமக்கு ஒரு மொழி இருக்கு, தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு உணவு பழக்கம் இருக்கு. அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும், கேரளாவுக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, கர்நாடகாவிற்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. ஆனால் இந்த ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரே மொழி, ஒரே ஜிஎஸ்டி, ஒரே மதம் அப்படின்ற ஒரு இதை கொண்டு வராங்க. அம்பேத்கர் சொல்றாரு, ஒருவேளை நம்ம சொல்ல, நம்ம எல்லாருக்கான உரிமையும் நம்ம கொடுக்குறோம். அம்பேத்கர் சொல்றாரு, ஒருவேளை இந்தியா ஒரு இனத்திற்கு சொந்தம் என்று சொன்னால் அது தமிழினத்துக்கே சாரும். நான் சொல்ல, அம்பேத்கர் சொல்றாரு. ஆனா எங்களுக்கு அறிவு இருக்கு. வடக்குல இருக்க மாதிரி நாங்களாம் முட்டாள்லாம் கிடையாது. கேரளாவுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அவங்களுக்கு மலையாளம் மொழி இருக்கு, கர்நாடகாவிற்கு ஒரு மொழி இருக்கு. அதனால இந்தியாவில் தமிழ் மொழியை இந்தியா முழுக்க கொண்டு வாங்க நாங்க சொல்லவே மாட்டோம். இந்தியாவில் 26 மொழிகள் இருக்கு, அபிஷியல் லாங்குவேஜ் அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் பாஜக அரசு என்ன பண்ணுதுன்னா ஒரே மொழி. இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரே மொழி ஒரே மதம் என்று சொல்லக்கூடிய பாஜக RSS பார்த்து நான் கேட்கிறேன், ஒரே ஜாதி சொல்லியா நீ? ஒரே ஜாதி இந்தியா முழுக்க ஒரே ஜாதி நாங்க ஏற்றுக்கொள்றோம், எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி சொல்லுவீங்களா? அது சொல்ல மாட்டீங்க. ஏன்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கொள்கையை ஒருவர் கூட ஏற்பதற்கு தயாரா இல்லை. தமிழக வெற்றி கழகத்தை தவிர ஒரு கட்சி கூட ஏற்பதற்கு தயாரா இல்லை, எந்த கட்சியா இருக்கட்டும்.
நீ வாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைவரும் ஒரே ஒரு இந்தியர்கள் இல்ல தமிழர்கள். இப்ப அவங்க மத கொள்கையை எடுத்திருக்காங்க. அண்ணன் விஜய் அவர்கள் கிறிஸ்தவராம், கிறிஸ்தவ வாக்குகளை பிரிப்பதற்காக வந்திருக்காராம். இதை சொல்றது யார் தெரியுமா? இன்னைக்கு அவை தலைவராக இருக்கக்கூடிய ராதாபுரத்தை சேர்ந்த அப்பாவு அவர் சொல்றாரு. பாருங்க, பிஜேபி அதுதான் செய்யுது, மத கலவரம் பண்ணுது. அதே வேலையை தான் தமிழ்நாட்டில் திமுக சொல்லுது. கிறிஸ்தவர்கள் எல்லாம் கிறிஸ்தவருடைய வாக்கை பிரிப்பதற்கு விஜய் வந்திருக்காராம். இந்த அரசை, இந்த திமுகவை அடியோடு ஒழித்து கட்டுவதற்கு நாங்கள் வந்தவர்கள், கிறிஸ்தவருடைய வாக்கை பிரிப்பதற்கு வந்தவர்கள் நாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிஜேபியில் ஒரு அமைச்சர் சொல்றாரு, என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டை எதுக்குறீங்க, என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் தமிழர்கள் நீங்கள் மட்டும் எதுக்குறீங்க. காரணம் வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் 2000 ஆண்டு வரலாறு கொண்டவர்கள். எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே கல்வியை விதைத்தவர்கள். கல் தோண்டி மண் தோண்டிய காலத்து வாளோடு தோண்டிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி. இந்த பெருமை எங்கள் தமிழர்களுக்கு தான் உண்டு. கீழடி வைகை நாகரிகம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. மதுரை பக்கம் போனீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு, போய் பாருங்க. 2000 ஆண்டு பழமையான நாகரிகம் வைகை நாகரிகம், தமிழருடைய நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் தான் மிக பழமையான நாகரிகமா சொல்றாங்க. ஆனா கிடையாது, அதையெல்லாம் முறியடிச்சு மிக பழமையான நாகரிகம் வைகை நாகரிகம் என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் உறுதி செய்யப்பட்டது. ஆனா மோடி அரசு, இந்த பாஜக அரசு என்ன பண்ணுச்சு தெரியுமா? அதை அமர்நாத்னு சொல்லக்கூடிய ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் 108 குண்டுகளை தோண்டினார் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு. தோண்டி வைகை நாகரிகம், தமிழர் நாகரிகம், அங்கு சாதி மத அடையாளங்கள் இருந்ததற்கான எந்த தடயமே இல்லை அப்படின்ற அந்த ஒரு இதை உறுதிப்படுத்துறாரு. உடனடியாக அவர் அப்படியே என்ன பண்றாங்கன்னா அகமதாபாத்துக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அங்க தோட்டவளை பார்த்துட்டு இருந்த ஒருத்தரை இங்க இருக்கக்கூடிய கீழடிக்கு கொண்டு வராங்க. கீழடி அகழ்வாராய்ச்சியிலிருந்து எடுக்கப்பட்ட பல்வேறு தடயங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனா இவர் மோடி ஐயா மோடி அவர்கள் வந்து இங்க தமிழ்ல பேசுவார், வணக்கம் பேசுவார், நாங்கள் தமிழை வளர்க்கிறோம் என்றெல்லாம் ஏமாற்றக்கூடிய வேலையை, தமிழர்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி அது நடக்காது. எங்க தாத்தா அப்பங்காலத்தோட முடிஞ்சு எங்களை பிஜேபியும் திமுகவும் எங்களை ஏமாற்ற முடியாது. எங்களுடைய அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் எல்லாம் படித்தவர்கள், அறிவானவர்கள், அவர்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. பிஜேபி ஒரு அடுத்த ஒரு முக்கியமான ஒரு இதை ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழர்களை அடக்கவே முடியல, எல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க, எங்க போனாலும் இவனுங்க முட்டுக்கட்டை போடுறாங்க. அப்ப கடைசியாக அவர்கள் எடுத்த கொள்கை என்ன தெரியுமா? புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒன்று எடுத்திருக்காங்க. பேரு தான் புதிய கல்விக் கொள்கை. என்னடா அது புதுசுன்னு பார்த்தா அது பழைய கல்விக் கொள்கை. அதுல முக்கியமான சில அம்சங்கள் சொல்லி முடிக்கிறாங்க. ஒரு அம்சம் பார்த்தீங்கன்னா குலக்கல்வி திட்டம்னு ஒன்று கிட்டத்தட்ட காமராஜர் ஐயா காலத்துக்கு முன்பு வரை இருந்து அதை நீக்கியவர் ஐயா காமராஜர். குலக்கல்வி திட்டத்தை அப்படின்னா விவசாயம் பண்றவன் பையன் விவசாயம் பண்ணுவான், ஆடு மேய்க்கிற பையன் ஆடு மாடு மேய்ப்பான், வண்ணா பையன் வண்ணானா இருப்பான். இந்த ஒரு வழக்கம் தான் இருந்துச்சு. ஆனா ஒரு கூட்டம் மட்டும் அவன் ஆசிரியராகவே இருப்பான், நீதிபதியாகவே இருப்பான், உயர் பதவிகள் எல்லாம் அந்த கூட்டம் இருக்கும். அப்ப அந்த குலக்கல்வி திட்டம் என்பது இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு சாதாரண வீட்டு பிள்ளைகள் எல்லாம் ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் தாசில்தாராக வந்துட்டான். இப்ப இதை பொறுக்க முடியாதனால இந்த பாஜக அரசு, ஆரிய கைகூலிக்கு வேலை பார்க்கக்கூடிய இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா புதிய கல்விக் கொள்கையை எடுத்திருக்காங்க. அதையும் நாங்கள் எதிர்க்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது மொழியாக ஹிந்தி மொழியை படியுங்கள் அப்படின்றான். அங்கேயும் அதுதான் நம்மக்கிட்ட சரசம் பண்ணதுக்குனே வருவாங்க. மூன்றாவது மொழியை ஹிந்தி மொழியை படியுங்கள். இப்போ அடுத்த கேள்வி நம்ம கேட்குறோம், ஏன் நான் ஹிந்தி படிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறோம். ஏன் நான் ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படித்தா யாருக்கு நல்லது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். வட மாநிலத்தில் இருப்பவர்கள் அவனுக்கு ஒரே ஒரு மொழி தான் தெரியும், ஹிந்தி மட்டும்தான். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, குஜராத், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஒடிசா போன்ற மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு அவனுக்கு தாய்மொழியே தெரியாது. அங்க இருக்கவங்க போய் கேளு, உங்களுடைய தாய்மொழி என்னன்னு கேட்டா ஹிந்தின்னு சொல்லுவோம். காரணம் என்னன்னா, இந்த ஹிந்தி மொழி பல தாய்மொழிகளை அழித்து விட்டது. அப்ப இதே வேலையைத்தான் இங்க கொண்டு வராங்க. ஒரு மனிதன், ஒரு இனம் எப்படி ஒன்றிணையும்னா, ஒரு மதத்தால் இங்க நம்மளால் இணைய முடியாது, ஒரு மதத்தால் நம்ம இணைய முடியாது, ஒரு கட்சியால் இணைய முடியாது. இப்போ நான் தமிழக வெற்றி கழகம் சொன்னேன்னா திமுக ஒரு கொள்கை எடுத்துட்டு வருவாங்க, நாம் தமிழர்னு ஒரு கொள்கை எடுத்துட்டு வருவாங்க, இப்படி ஒவ்வொரு கொள்கையை எடுத்துட்டு வருவாங்க. அப்போ ஒரு மனிதன் எதுல இணைவானா, மொழியால் மட்டுமே ஒரு மனிதன் அழிவான். அப்போ அது ஒன்னே ஒண்ணுதான், ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மொழியை அழிக்கணும். அதுக்கான வேலையைத்தான் இவர்கள் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை படியுங்கள் என்று சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், நான் ஹிந்தி படிக்கிறது ரெண்டாவது இருக்கட்டு, வட மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுங்க. அவனுக்கு ஆங்கிலம் வராது, அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, ஆங்கிலத்தை இங்கிலீஷ்ன்றது இங்கிலீஷ்ல எழுத தெரியாது. அப்ப அவர்கள் செய்யக்கூடிய வேலை எல்லாரும் ஹிந்தி படிக்க வைக்க வேண்டும். ஹிந்தி பேசக்கூடிய வட மாநிலத்தில் இருக்கிற சகோதரர்கள் எல்லாம் மிகப்பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, ஒரு தமிழ் மொழியை நம்முடைய இனத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இவர்கள் ஹிந்தி மொழியை தூக்கிட்டு வராங்க. நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் சரி, இங்க ஹிந்தியும் கொண்டு வர முடியாது, பிஜேபியும் கால் ஊன்ற முடியாது என்பதை தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் இந்த இடத்துல சொல்றேன். இன்னொரு முக்கியமா பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஓரிரு வார்த்தை பேசணும் இல்லையா? முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் 1957வது ஆண்டு 56வது ஆண்டு மாசில் நேசமணி ஐயா தலைமையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. கேரளாவிற்கு இங்கிருந்த குமரி மாவட்டத்தை நாங்கள் கேரளாவுக்கு கொடுக்க மாட்டோம், இங்கிருந்து ஒருபடி மண்ணை கூட நாங்கள் கேரளாவுக்கு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி பல உயிர்களை பலி வாங்கி இப்படி ஒரு குமரி மாவட்டத்தை அழகாக நம்ம பெற்றிருக்கோம். ஆனால் இந்த குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாம் அழித்து கேரளாவுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அவல நிலை இங்க இருக்கு. இது எல்லா இளைஞர்களுக்கும் இங்க இருக்க மக்களுக்கும் ஒரு துயரமான ஒரு செய்தி. ஆனா நமக்கு வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும். 2026 தளபதி முதலமைச்சரான பிறகு பாருங்க, இங்க இருந்து ஒருபடி மண்ணை கூட நாங்கள் கேரளாவுக்கு தரமாட்டோம், உன்னால முடிஞ்சா எடுத்துட்டு போ. தோழர் சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய கடல்ல வந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. நான் சொல்றேன் பாருங்க, இதையும் சொல்றேன், 2026 தளபதி வரட்டு, நீங்க இருந்து மண்ணெண்ணெய் இல்ல ஒரு மண்ணை கூட எடுக்க முடியாது. நாங்க உறுதியாக சொல்கிறோம்.
கடைசியாக இங்கே மாணவ மாணவிகள் நிறைய பேர் இருக்கீங்க. 12வது முடிச்சு அடுத்து கல்லூரிக்கு போறீங்க. என்னுடைய தனி இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை ஒரு பேச்சாளர். ஒரே ஒரு விஷயத்தை இங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்கிறேன். ஒரு ஆங்கிலத்தில் ஒரு அழகான பழமொழி உண்டு, focus on one goal with consistency is key to success அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும். அந்த இலக்கை தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், முன்னோக்கி செல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள், வெற்றியாளராக வருவீர்கள் என்று எனக்கு ஒரு அழகான வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.